Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அரசியல் களத்தில் வந்து திமுகவானது காங்கிரஸோட ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவானது பாஜக, பாமக இன்னும் இதர கட்சிகளோட கூட்டணி அமைச்சிருக்காங்க. தினகரன் கூட்டணிக்கு இன்னும் இதர கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கமலஹாசன் வந்து நாங்கள் திராவிட கட்சிகளோட கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கமும் போல திமுக பக்கமும் போல ரெண்டு கட்சியோடும் கூட்டணி சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. ஆனால் இன்னும் வந்து தேமுதிகவானது முடிவை அறிவிக்கல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மூணாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு முதற்கட்டமாக கமல் வந்து விஜயகாந்த் அவர்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ விஜயகாந்த் அவர்கள் நேரில் மீட் பண்ணி கூட்டணி சம்மந்தமாக வந்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தங்க தமிழ்ச்செல்வனும் விஜயகாந்த் அவர்களோட கூட்டணி சம்பந்தமா நாங்கள் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து திமுக அதிமுக பக்கம் போறதா வந்து தெரியல. ஸோ தேமுதிகவானது அதிமுக திமுகவை விட்டுட்டு தினகரனோட கூட்டணி அமைச்சு போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ஏன்னா கேப்டனுக்கும் இப்போ மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்குது, தினகரனுக்கும் வந்து செல்வாக்கு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தோட கமலும் வந்து கூட்டணியில் இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக திமுக அதிமுகவுக்கு எதிராக ஒரு மாற்று அணியாக வந்து உருவாகுமா. இது நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இது மட்டும் நடந்துருச்சுன்னா தேர்தலில் தமிழகத்தில் வந்து மும்முனை போட்டி நிலவும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்களால் பேசப்பட்டுட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.